பொழுதுபோக்கான விஷயங்கள் நம்மளை சுற்றி ஏகப்பட்டது இருக்குல்ல நண்பர்களே. ஆனால் நம்ம அமானுஷ்யம் அப்படின்னு தேடி போகிறோம்னா அதை பற்றி நம்ம கொஞ்சமாவது கற்று வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை கற்று இருக்கிறவங்கள்ட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சாவது அதுக்குள்ளே போகலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். அது எதுவுமே நம்ம பண்ணாமல் ஏதோ பத்தாம் பொதுவாக ஒரு புத்தகத்தில் போட்டிருக்கிறதோ ஒரு ஆர்டிக்கல் எழுதி பிளாகில் போட்டிருக்காங்க அதை படித்து பார்த்துட்டோ, அப்படி இல்லாமல் இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சி அதை நம்ம ட்ரை பண்ணணும்னா அதோட பின்விளைவுகள்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் கதறவும் முடியாது, கத்தவும் முடியாது. இப்படி ஒரு 3 நண்பர்கள் இவங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் இந்த வேலையை பார்த்துருக்காங்க மொட்டை மாடியில். அங்கே எந்த விஷயமும் இவங்களுக்கு நடக்கலை அப்படின்னா இது பொய்யா அப்படின்னு நினச்சிட்டு அந்த விஷயத்த மறந்துட்டாங்க. அங்கேயே ஏத்தனை விளக்கு கோலத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு திருப்பி அவங்களோட ரூம்க்கு வராங்க கீழே அப்பார்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறம் தூங்கின பிறகு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் லைஃப்பில் இது வரைக்கும் மறக்கலையாமா. அப்படி என்ன இவங்களுக்கு நடந்தது? வாங்க முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. சென்னையில் தாம்பரம் சுற்றி இருக்கிற பகுதிகளில் இவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிச்சுட்டு வராங்க. 3 ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டாமா. ரவி, தீபக்கு, ஆரோக்கியதாஸ் இப்படி 3 நண்பர்கள் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சென்னையில் இருந்து செட்டில் ஆகி ஐடி செக்டாரில் 2 பேரும், ஒருத்தர் பேங்க்லேயும் வேலை செய்கிறார். இந்த ஆரோக்கியதாஸுங்கிற இந்த அண்ணா மட்டும்தான் பேங்க்கில் வேலை செய்கிறார். இவங்க 3 பேருமே திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. திண்டுக்கல்ல இருந்து இங்கே வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. 3 பேருமே பேச்சுலர் தான். முதல்ல பிஜியில் தங்கி அதுக்கு வந்து செலவு பண்ணுற பணத்தை நம்ம அப்பார்ட்மெண்ட் எடுத்து நம்மளே சமைச்சு சாப்பிடலாங்கிற ஐடியாவில் 3 நண்பர்களும் இங்கே தாம்பரம் பகுதியில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை எடுத்து தங்கிட்டு இருக்காங்களாமா. கதை நடக்கிற காலகட்டம் 2017 நடக்குது. அந்த 17 நடக்கிற இந்த விஷயத்த அவங்க வீட்டில் அப்பா அம்மாட்ட யார்கிட்டையுமே சொல்லவே இல்லை. இவங்க பேச்சுலர் தானே, சென்னையில் செட்டில் ஆயிருக்காங்க. ஊரில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு என்ன தெரியும், நம்ம சொல்கிறது தான் நிஜம் அப்படின்னு வந்து அவங்க நம்பிட்டு இருப்பாங்க. இவங்க 3 பேருமே நல்ல ஒரு ஜாலியான ஃப்ரெண்ட்ஸ், திக்கான ஃப்ரெண்ட்ஸ். 10வதுலேருந்து ஒன்றா ஒரு ஸ்கூலில் படித்தாங்களாமா. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் 10வதுல 3 பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. அப்பத்துலேருந்து 11வது 12வது இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே ஒரே மாதிரி குரூப் எடுத்து படித்து முடிச்சுட்டு 10வதுலேருந்து காலேஜ் முடித்து வேலை தேடி செட்டில் ஆகிற வரைக்கும் நண்பர்களாகவே போயிருக்கு. இவங்களோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கு. இப்படி நல்லா போயிட்டுருக்கிற இவங்களோட வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒரு கிரேசியான திங் இருக்குது. அதிகமாக இந்த சாட்டர்டே சண்டே லீவுங்கிறப்போ அவுட்டிங்லாம் போக மாட்டாங்களாமா. கலெக்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்லா பிடிக்குமாமா. புதுசாக ஏதோ கிடைக்கிறது, புத்தகம் படிக்கிறது, அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கறது, பேய் படங்கள்லாம் பார்க்குறது, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற என்ஜாய்மெண்ட்டில் போயிருக்காங்க. பேட் ஹேபிட்லாம் இருக்குதுன்னா இருக்குது, ஓரளவுக்கு மட்டும் அளவாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அதுவும் தப்பு தான். பேச்சுலர் லைஃப்லாம் அதெல்லாம் சகஜம்தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க 3 பேர்த்துக்கும் காமனாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே அப்பார்ட்மெண்ட்டு, சாட்டர்டே சண்டே லீவு. ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பாதிப்பு இல்லை. ஏன்னா சாட்டர்டே சண்டே லீவாக இருந்தாலுமே ஜாலியாக இவங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. ஏன் அந்த பாதிப்பு இல்லைன்னா, ஒருத்தருக்கு ஒரு வாரத்தில் சாட்டர்டே ஒர்க்கு இருக்கும், மற்றவங்களுக்கு இருக்காது. அதனால் அவருக்கு அந்த சமைக்கிற பிரச்சனைலாம் இல்லையாமா. இப்படியே இவங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை 3 பேர்த்துக்குமே வேலை முடியுது. இங்கே ஒருத்தருக்கு வந்து ஒரு தாட் வருது, இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோமே, இந்த அமானுஷ்யத்தை பற்றி என்றைக்குனா யோசிச்சிருக்கோமா, பார்த்துருக்கோம், அதை பார்த்து க்யூரியாசிட்டியாக ஆயிருக்கோம், இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு வராரு. ஒருத்தருக்கு மட்டும் இந்த எண்ணம் வருது, தீபக் மட்டும். அப்போல்லாம் இந்த மொபைல் வந்து நெட்டுலாம் வந்துருச்சு இல்லை நண்பர்கள் நம்மளுக்கு. அப்போத்துலேருந்தே இவரோட பழக்கம் என்ன அப்படின்னா, அமானுஷ்யத்தை தேடி தேடி பார்ப்பாராமா, தேடி தேடி படித்து பார்ப்பாராமா, கதைகளாக அதெல்லாம் படித்து படித்து இவருக்குள்ள ஒரு திங்க் இருக்குது, இதெல்லாம் உண்மையா பொய்யா, நம்பலாமா வேணாமா அப்படிங்கிறது வந்து இவருக்குள்ளே இருக்குது. ஆனால் ஊரில் அப்பா அம்மாலாம் சொன்ன விஷயத்த யோசித்து பார்த்தா கிராமமான பகுதியிலலாம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்காரு. அதில் இவருக்கு முழுசாக நம்பிக்கையும் இல்லை. அப்படிங்கிறப்ப இப்போ புத்தகத்தில் படிக்கிறது, இன்டர்நெட்டில் படிக்கிறது, இதெல்லாம் எப்படி நம்புவார்? நம்ப மாட்டார்ல. அப்படி தான் இவருக்கு ஒரு மந்திரத்தை பற்றியும் அந்த அமானுஷ்யத்தை பற்றியும் போட்டிருக்கு. இதை இவர் படிக்க ஆரம்பிக்கிறார். ஃப்ரைடே நைட்டு ஒர்க்க முடியுது, படிச்சுட்டே வர சொல்லும்போது இதுவும் வருது. அந்த புக் மார்க் போட்டு சேவ் பண்ணி வச்சுட்டாராமா, வீட்டுக்கு போய் படிச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இவரும் இவரோட நண்பரும் டூ வீலரில் வர்றவங்க, இந்த ரவியும் தீபக்கும் ஐடி செக்டாருங்கிறனால ஒரே கம்பெனிலையும் ஜாயிண்டாக இருக்காங்க. இப்போ பைக்கில் வந்துட்டு இருக்க, வந்துட்டு இருக்க அதெல்லாம் படிக்க வேணாம், ரூமில் போய் படிச்சுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. வர வழியில் டூ வீலரில் நண்பர்கள்லாம் நல்லா பேசிட்டு இன்றைக்கான நைட் என்ன பண்ணலாம், 2 நாள் லீவ் இருக்குது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பிளான்லாம் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிட்டு இப்போ ரூமுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. கூட அவரோட நண்பரும் வந்துட்டார், இன்னொருத்தர் ஆரோக்கியதாஸ், அவர் தான் பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவர். இவங்க 3 பேருமே சேர்ந்து இப்போது இந்த நேரத்தில் நைட்டில் ரூமில் இருக்காங்க. சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு ரவியும் ஆரோக்கியதாசும். இவர் இங்கே மொபைலில் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாங்களாமா ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால. கேம் விளாடுறாங்கன்னு நினச்சிட்டு இவர் வந்து அந்த புக் மார்க் பண்ணி வச்சுருக்கிற கதையை எடுத்து படிக்கிறாராமா. இது மந்திரம், இதை இப்படி பண்ணால் இந்த உருவத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பேஜில் போட்டிருக்காமா. என்ன அப்படின்னு படிக்கிறாரு, அது எச்சினியை வர வைக்கிற மந்திரமாமா. அந்த மந்திரத்தை படித்தோம்னா எச்சினி அப்படிங்கிற ஒரு தேவதை, அது துர்தேவதைன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல.
இன்னொரு வீடியோ வேணால் யட்சினியை பற்றியே நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு வீடியோ வேணால் ரெடி பண்ணி போடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யட்சினியை துர்தேவதை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கதையில் வேணால் நான் ஃபுல்லாக அவங்கள பற்றியே போடுறேன். இவங்களை வர வைக்கிறதுக்கான மந்திரத்தை அந்த பக்கத்தில் போட்டிருக்கு. இந்தந்த மாதிரி இந்த டைமில் மந்திரத்தை படித்தோம்னா அவங்க நம்ம கண்ணு முன்னாடி வருவாங்க. ஆனால் அவங்கள பார்த்து பயப்படக்கூடாது. அவங்க கேட்குறத ஒரு சில பொருள்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் கேட்குறதையும் செய்ய ஆரம்பிப்பாங்கன்னு அந்த பேஜில் போட்டிருக்காமா. இவருக்கு இதை படிக்க படிக்க க்யூரியாசிட்டியாக இருக்குது. இங்கே இவங்க சமையலை செஞ்சு முடிக்கிறாங்க. 3 பேரும் சாப்பிட்றதுக்கு இப்போ டைம் ஆகி ரெடியாகி உக்காடுறாங்க. நைட்டு 9 மணிங்கிறப்பெல்லாம் சமையல் முடிஞ்சு இப்போ உக்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. 3 பேருமே இப்போ சாப்பிட உக்காந்து சாப்பிட்டுட்டே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்டர்டே சண்டே லீவு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிளான் போட்டுட்ருக்காங்க. இப்போ இவர் தீபக் சொல்கிறாரு, நம்ம ஏன்டா இன்றைக்கி நைட்டு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது, எவ்வளோ நாள் பேய் படம்லாம் பார்த்தோம், பேய் படத்தில் வர பேயெல்லாம் வந்து நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், அதை பற்றி தான் நான் இப்போ பேசுகிறேன். இப்போ எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குடா, ஒரு மந்திரமும் இருக்குது, அதை போட்டு பார்க்கலாமா? எச்சின்னு ஒரு தேவதை வருவாங்களாம்மா, துர்தேவதை, அவங்க நம்ம கண்ணு முன்னாடி வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசணும் தான் ஆரோக்கியதாசன் அங்கே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அவரோட மதம் கிறிஸ்டியானிட்டி, அவங்க சைடில் வந்து இந்த டீல் வித் டெவில் அப்படிங்கிற கதையெல்லாம் அவர் கேள்விப்பட்டிருக்காரு அம்மா. அப்படி கேள்விப்படவும் இவர் சொல்ல சொல்ல இவரோட முகத்தை பார்த்து, இந்த விஷயத்தை இதோட நிப்பாட்டுறா, இதுக்கெல்லாம் நான் வரலை சரியா, இந்த மந்திரம் நீங்கள் பேயை பார்க்கணும், அமானுஷ்யத்தை பார்க்கணும், இந்த விஷயத்தெல்லாம் என்ன சேர்க்காதீங்கடா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறார் அம்மா. அப்படி சொல்ல சொல்ல இவர் சிரிச்சுட்டு உக்காந்துருக்காரு. இப்போ தீபக் ரவியுமே அங்கே எதிர்த்த மாதிரி அவரை பார்த்துட்டு இவர் சொல்கிற விஷயத்தை பார்க்க பார்க்க அவருக்குள்ளும் க்யூரியாசிட்டி இருக்குது. இருந்தாலும் ஆரோக்கியதாஸ் பயப்படுறதை பார்த்து ஏன்டா ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்க சொல்லும்போது, இல்லைடா நம்ம 3 பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், இந்த மதம் ஜாதியெல்லாம் நம்ம பார்த்து பழகலை, ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் சொல்கிற இந்த எச்சனியை பற்றியே நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஊர் சைட்லேயே ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க அஃபெக்ட் பண்ணி எவ்வளோ ப்ராப்ளம் ஆச்சு தெரியுமா, அந்த கதை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் கேள்விப்படவே இல்லையாடா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. வேணாண்டா மச்சான், இது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம், நம்ம இதுக்குள்ளே மூக்க நுழைக்க வேணாம், ஆர்வமாக இருந்தால் படத்தை பார்ப்போம், இல்லை வாங்க வெளியில் எங்கன்னா சுற்றி பார்க்கலாம், அங்கே எதுவும் இருந்ததுன்னா வேணால் பார்த்துட்டு வரலாம், நம்ம இங்கெல்லாம் ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு எவ்வளவோ விஷயத்த. அதுவும் இல்லாமல் அவங்க காட்டுக்குள்ளே இருக்கிறவங்கடா, நீ எப்படிடா இங்கே கூப்பிட்டுட்டு வருவ, இங்கெல்லாம் அந்த ஒர்க்கும் ஆகாதுன்னு ஒரு வேலிடான பாயிண்ட்டையும் வைக்கிறாரு. இவங்க அதான் சரி நீயே சொல்கிற, காட்டுக்குள்ளே தானே இருப்பாங்க, நம்ம இங்கே சும்மா ட்ரை தானே பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லும்போது இப்போ இவர் பாயிண்ட்டாக வைக்கவும் இவருனால ஒன்றும் பேச முடியல. மெதுவாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ட்ரை பண்ண போகிறேன்டா, வரணும் நீயுமே வர்ற அப்படின்னு வந்து அவர்கிட்ட சொல்லி இப்போ 3 பேருமே இந்த விஷயத்தில் இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு கொண்டார். ஆனால் அந்த ஆரோக்கியதாசங்கிறவருக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் நண்பர்கள் கூப்பிடுறாங்களே அப்படின்னுட்டு இவர் இந்த படித்த மந்திரம், அதில் போட்டிருக்கிற கோலங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். திருப்பி அந்த புக் மார்க் மூலியமாக மொட்டை மாடிக்கு போகிறாங்க. சாட்டர்டே நைட்டெல்லாம் வந்து கூட இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லேயே இவங்க ரூமுக்கு எதிர்த்த மாதிரி இன்னொரு அப்பார்ட்மெண்ட் ஆமாம், 3வது மாடி அதோட சரியாம்மா ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டு. தேர்ட் ஃப்ளோரில் தான் இவங்க இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோருக்கு அப்புறம் மொட்டை மாடி. மொத்தமாக 3 ஃப்ளோர் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டில் சாட்டர்டே நைட்டுங்கிறப்ப எல்லாருமே வெளியில் போகிறது இல்லாட்டி வீட்லேயே செட்டில் ஆகுறது அப்படி தான் இருப்பாங்களாமா இவங்களோட அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். யாரும் அந்த மாடி ஏறுறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டாங்களாமா. அதனால் இவங்களுக்கு தொந்தரவு இல்லை, நம்ம போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ மொட்டை மாடிக்கு போகிறாங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு தைரியமாக போகிறாங்க. கதவை திறந்துட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே இந்த விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. யாரோட தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த மொட்டை மாடிக்குன்னு ஒரு கதவு இருக்காமா, கதவை திறந்துட்டு தான் மேலே போகணும், கதவை மூடிட்டு தான் கீழே வரணும், அப்படி தான் இருக்குமாமா. கதவை திறந்துட்டு மேலே போயிட்டு கதவை அந்த சைடு பூட்டிக்கிட்டாங்க. மாடி சைடு இருக்கிற இடத்துல இருக்கிற கதவை பூட்டிட்டு இப்போ இவங்க தனியாக நிம்மதியாக பண்ணலாம், இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அங்கே இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கோலத்தை போட்டு ஒரு 6 விளக்கு ஏற்றணுமாமா. ஸ்டார் டைப்பில் அது ஒரு கோலமாமா. எப்படி சொல்கிறாருங்கிறது தெரியல. ஸ்டார் டைப்பில் ஒரு கோலத்தை போட்டு அதை சுற்றியும் 6 விளக்கு ஏற்றணுமாமா. ஏற்றிட்டு அங்கே 3 பேருமே நின்று அவங்கவுங்க விரலில் இருக்கிற ஒரு துளி பிளட்டு அந்த ஸ்டாருக்கு நடுவில் ஊற்றணுமாமா. எவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா இதில். இதை போய் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 11 மணிக்கு அந்த மொட்டை மாடியில் நின்று அதை ட்ரை பண்ணுறாங்க. நான்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கெலாம் எனக்கு மனசும் உடம்பும் இடமே கொடுக்காது. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்போது இந்த நேரத்தில் இவங்க அந்த ஸ்டார் டைப் கோலம் போட்டாங்க, 6 விளக்கு ஏற்றிட்டாங்க. இவர் யாரையுமே கேட்காம ஃபஸ்ட்டு இவரோட விரல்லேருந்து ஒரு சொட்டு பிளட் எடுத்து ஊற்றிட்டாரு. மற்றவங்க கிட்ட கேட்கலாம் இல்லை, அப்படியே பின்னூசி எடுக்கிறாராமா. விரல என்னமோ இவர் நர்ஸு மாதிரி குத்தி 3 பேர்த்துக்குமே இப்போ விடுங்கடா அப்படின்னு 3 பேரும் ஒரே நேரத்தில் விட்டுறாங்களாமா. அப்படி சொல்லிட்டு திருப்பி மொபைல் எடுத்து அதில் ஏதோ போட்டிருக்கிற மந்திரத்தை இவர் மட்டும் படிக்கிறார், மற்ற 2 பேருக்குமே சொல்லலை. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக இவர் மட்டும் படிச்சுட்டு இருக்காரு. 10 நிமிஷத்துக்கு ஒரு டைமு, 10 நிமிஷத்துக்கு ஒரு டைமு, 10 நிமிஷத்துக்கு ஒரு டைமுன்னு படிச்சுக்கிட்டு இருக்க, படிச்சுட்டு இருக்க கீழே ஏற்றி வச்சிருக்கிற விளக்கு மட்டும் நிற்கிற ஸ்டேஜுக்கு வருது. ஆனால் எதுவுமே நடக்கலை அந்த இடத்துல. இவங்க கையிலேருந்து ஒரு துளி பிளட்டு விழுந்ததுக்கான தடம் மட்டும் அங்கே இருக்குது. ஆனால் எந்த விஷயமும் அங்கே நடக்கவே இல்லை. மாடியில் நிலா வெளிச்சம் இருக்குது, விளக்கு ஏற்றுனது நிற்க போகுது, காற்றும் அடிக்கலை, இடமே அமைதியாக இருக்குது. அமைதியாகவும் இவங்க 3 பேரும் இருந்திருக்காங்க. இவர் மந்திரத்தை படிச்சுட்டு இருக்கிறப்போ 3 பேரும் இப்போ ஒருத்தருக்கு முகம் ஒருத்தர் முகம் ஒருத்தர் முகம் பார்த்துட்டு அமைதியாக நின்றுருக்காங்க. இதில் ஆரோக்கியதாஸ் சிரிச்சுட்டு, நான் தான் அப்போவே சொன்னலடா, அது காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க இங்கே எப்படி வருவாங்க, முதல்ல நீங்கள் இந்த ஹிஸ்ட்ரியை படிங்க, அதுக்கப்புறம் இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீ சொன்னவங்க ஒரு துர்தேவதை வனத்துக்குள்ளே இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டேன்னா கட்டுப்படுத்தவே முடியாது, அவங்க கேட்குறதே நீ கொடுத்து தான் ஆகணும், சரியா?
அதை ஃபஸ்ட்டு நீ முதல்ல அவங்கள பற்றி படி, அப்புறம் இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு இந்த இடத்துல. 3 பேருமே இப்போ கலகலன்னு பேசிட்டு அந்த மாடியிலே அந்த கதவையும் திறந்து விட்டு இப்போ நின்றுட்டுருக்காங்க. நின்றுட்டு இவங்களுக்குள்ளே பேசிட்டு டைம் ஆகட்டும் கீழே போகலாம் அப்படின்ட்டு 10:30 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி ஆயிருக்கு. கீழே இறங்கி போயிருக்கலாம். இன்னமும் இவங்க மேலேயே தான் நின்றுருக்காங்க. 11, 11:30 வரைக்கும் மேலேயே நின்று பேசிட்டு அந்த விளக்கெல்லாம் அணைஞ்சிருக்கு. இப்போ அந்த அகல் விளக்கெல்லாம் எடுத்துட்டு சரி வாங்கடா போகலாம், மீண்டும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வேறு ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தீபக்கு, ஆரோக்கியதாஸ், ரவி 3 பேரும் சேர்ந்து இப்போ மொட்டை மாடியிலேருந்து கீழே இறங்குறாங்க. அந்த கோலத்தெல்லாம் மறுநாள் வந்து சரி பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம், வாங்க அப்படியே போகலாம் அப்படின்ட்டு இப்போ கிளம்புறாங்க. கிளம்புற இந்த நேரத்துக்கு இப்போ மழையும் வருது. அதுவும் நல்லதாக போச்சு, இதுக்கு மேலே நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதே இல்லை, அதே அடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு பேசிட்டு மெதுவாக கீழே இறங்குறாங்க. மழை வர ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் கதவை தாள் போட்டு இப்போ வீட்டுக்குள்ளே கீழே இறங்கி வர்றாங்க. ரூம்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. உள்ளே வந்து பார்த்தா அங்கேயும் எதுவும் நடக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரூமும் அப்படியே கிளச்சி போடாமல் எதுவும் நடக்காமல் அமைதியாக தான் இருக்குது ரூமுமே. 3 பேருமே என்ட்ரி ஆகிட்டாங்க. 2 ரூம் பெட்ரூம் இருக்குது. அந்த சைடில் ஓப்பனில் ஒரு பால்கனி இருக்காமா. கிச்சனு, ஹாலு, இதுதான் இவங்களோட அப்பார்ட்மெண்ட்டோட செட்டப். இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. 2 ரூமெல்லாம் இவங்க தனித்தனியெல்லாம் தூங்குறதில்ல. ஒன்று ஹாலில் தூங்குறது, ஃப்ளோர் பெட்டை போட்டுட்டு, இல்லாட்டி ஒரு ரூம் பெரிய ரூம் இருக்காமா, மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி, அட்டாச்சு பாத்ரூமும் அதில் இருக்காமா. அதில் வந்து ஃப்ளோர் பெட்டை போட்டு அங்கே படுத்து தூங்குவாங்களாமா. ஒன்று ஹாலில் தூங்குறது, இல்லாட்டி அந்த மாஸ்டர் பெட்ரூமில் தூங்குறது. இப்படி தான் இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து இதில் தூங்கலாம், ஹாலில் தூங்கலாம், சாட்டர்டே இல்லை நாளைக்கு லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இப்போ ஹாலில் தூங்குறாங்க. ஹாலில் தூங்குற இந்த நேரத்தில் ஃப்ளோர் பெட்டை கொண்டுட்டு வந்து ஆளுக்களுக்கு போட்டு படுத்து தூங்குறாங்க. அந்த ஹாலில் இருந்தே எதிர்த்த மாதிரி பார்த்தா பால்கனி, கதவை திறந்தால் பால்கனி, அங்கே போய் நின்று என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த அளவுக்கு தான் இவங்களோடது லைஃப் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் தூங்குறாங்க. தூங்குற இந்த நேரத்தில் பூனை கத்துற சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. அதுவும் பூனை எப்பயும் போல் நார்மலாக கத்தனா எதுவும் டிஸ்டர்ப் இல்லை, தூங்கிடலாம். ஆனால் பூனை ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக கத்துது. 3 பேருமே தூங்கிட்டாங்க நல்லா. இப்போ பூனை கத்துற சத்தம் கேட்கவும் இங்கே ஆரோக்கியதாஸ் மட்டும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் மெதுவாக கண்ணை திறந்து எந்திரிச்சு உக்காடுறாரு. யாருடா கதவை திறந்து விட்டீங்க, என்னடா பூனை உள்ளே வந்து கத்திட்டு இருக்கு அப்படின்னு அந்த அரை தூக்கத்தில் இவங்க 2 ஃப்ரெண்டையும் எழுப்ப பார்க்குறாங்க. அவங்க நல்லா குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருக்காங்களாமா. பூனை திருப்பி ஒரு மாதிரி சத்தம் போடும்ல, இந்த இஸ்ஸிங் மாதிரி பண்ணும், பல்ல பல்ல காட்டிட்டு அந்த மாதிரி சத்தம் வருதாம்மா ஆக்ரோஷமாக. என்ன அப்படின்னு எந்திரிச்சு ஹால்லையே தானே படுத்துட்டு இருக்காங்க. எந்திரிச்சு உக்காடுறாரு. சுற்றி சுற்றி பார்க்குறாரு, எதுவும் இல்லை. அந்த மாஸ்டர் பெட்ரூமே ஓப்பனில் தான் இருக்குது, அங்கேயும் இல்லை. கிச்சனை திரும்பி பார்க்குறாரு, ஒரு பிளாக் கலரில் ஒரு பூனை அங்கே உக்காண்ட்ருக்காமா.
அதை பார்த்தோன்னும் இவர் பேச்சு மூச்சு இல்லாமல் அதை பார்த்துட்ருக்காரு. அந்த கருப்பு பூனை உக்காண்ட்ருக்கு, சிகப்பு கலரில் கண்ணு இருக்கு. இவரை பார்த்து பல்ல காட்டிட்டு அங்கே உக்காண்ட்ருக்காமா அந்த இஸ்ஸிங் பண்ணிட்டு. இப்போ இவருக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அவங்க பக்கத்தில் படுத்துட்டு இருக்க இவரை எழுப்புறாரு தீபக்கை மெதுவாக சுரண்டி, டே டே எந்திர்றா, இங்கே பாடுறா அப்படின்னு வந்து மெதுவாக பேசிட்டு அந்த உருவத்தை பார்க்குறாராமா. அது இறங்குதாமா, மெதுவாக கீழே இறங்கி இவரை நோக்கி ஓடி வர்ற மாதிரி ஓடி வந்திருக்கு. டே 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 டேன்ட்டு அவரை எழுப்பி விட்டுருக்காரு. அந்த நேரத்தில் அது எப்படி கீழே இறங்குச்சோ அதே மாதிரி அந்த அந்த அடுப்பு கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் உக்காந்துருக்கு. அங்கிருந்து அந்த ஜன்னல் இருக்காம பக்கத்தில் கதவை உடைச்ச மாதிரி ஒரு சவுண்டில் வெளியில் போயிருக்கு. ஆனால் கதவு திறந்த மாதிரி தான் இருக்குது. அந்த கிளாஸில் ஷட்டர் ஆகும்ல, அந்த மாதிரி சத்தத்தோட வெளியில் போயிருக்கு. இவர் கத்திட்டு அந்த இடத்துல உக்காரவும் மற்ற ரெண்டு பேருமே எந்திரிச்சு உக்காந்து, ஏன்டா என்னடா ஆச்சு, எதுக்குடா கத்துற அப்படின்னு கேட்க சொல்லும்போது, ஏன்டா இன்ன வரைக்கும் எழுப்புன பதட்டத்துலேயும் பயத்துலேயும் அங்கே பார்த்தா ஒரு உருவம் உக்காந்துட்டு இருக்கு, நீங்கள் இங்கே நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. எங்கடா எங்கே உக்காந்துட்டு இருந்துச்சு, என்ன வளர்ற அப்படின்னு கேட்க சொல்லும்போது கிச்சனை கையை காட்டுறாரு. அங்கே எந்த உருவம் இல்லை, அவர் மட்டும்தான் இங்கே பார்த்துருக்காரு. கிச்சனில் அந்த கருப்பு கலர் பூனையை பார்த்தண்டா, அது இப்போ என்னை அட்டாக் பண்ண வந்த மாதிரி பல்ல காட்டிட்டு ஓடி வந்தது. கண்ணெல்லாம் சிகப்பு கலரில் இருந்தது. கத்த சொல்லும் போது இப்போ அந்த ஜன்னல் வழியாக ஓடுச்சுன்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. முதல்ல படுத்துட்டு இருக்கிற இவர் தான். சின்ன குழந்தைங்களாம் அடம் பிடிப்போம்ல, சென்டரில் படுத்துட்டா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது அப்படின்னுட்டு. அப்படி நினைக்கிற இவர், நான் கடைசியில் படுத்துக்கிறேன்டா, நீ வந்து இங்கே படுன்னு சொல்லி ரவியை கூப்பிட்டு இப்போ முதல்ல படுக்க வைக்கிறார். எதுனாலும் நீ இப்போ பாரு, நீ என்ன சொல்கிறன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு இவர் இந்த வாரத்தில் படுத்துட்டு சென்டரில் தீபக்கு இவர் முதல்ல. திருப்பி அவர் இவங்க சொல்கிறத வந்து நம்பலை. மூணு பேருமே திருப்பி இப்போ படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவர் பயத்தோடு படுத்துட்ருக்காரு. பயத்தோடு படுத்துட்டு இருக்கவும் திருப்பி அதே மாதிரியே ஒரு பூனை சத்தம் போடுது. பூனை சத்தம் போட்டுட்டே இருக்கு. முதல்ல எந்திரிக்கிறது இவரு தான், ஆரோக்கியதாஸ் தான் எந்திரிக்கிறாரு. ஏன்னா அவர் தூங்கவே இல்லைல்ல. அந்த சத்தம் திருப்பி சத்தமாக கேட்கட்டும், எவனுங்களும் எந்திரிக்கட்டும் அப்படின்ட்டு போர்வையை முழுசாக இழுத்து கழுத்து வரைக்கும் போத்திட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. இந்த பூனை சத்தத்தோட கேட்டு இவங்க ரெண்டு பேருமே இப்போ தூக்கத்துலேருந்து டிஸ்டர்பாக எந்திரிக்கிறாங்க. டேய் என்னடா, எதுக்குடா கதவை திறந்துட்டு வெளியில் போன, பூனைலாம் உள்ளே வருதே, அதை துரத்தி விட மாட்டியாடா அப்படின்ட்டு ரெண்டு பேருமே எந்திரிச்சு உக்காடுறாங்க. இவர் பயத்தோட நடுங்கிட்டு இருக்காரு. பயத்தோட நடுங்கிட்டு இருக்கவும் அவரை பார்க்குறாங்க. ஏன்டா எதுக்குடா பயப்படுற அப்படின்னு கேட்க சொல்லும்போது, என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. கிச்சன் கிட்ட காட்டுறாரு. அங்கே இப்போ இவர் பார்த்த அதே உருவம், பூனை உருவம், மனுஷன் மாதிரியும் இல்லாமல் பூனை மாதிரியும் இல்லாமல் கண்ணு சிகப்பு கலரில் அங்கே நின்றுட்டுருக்கு. மெதுவாக பூனை மாதிரியே தான் மாறுதாம்மா.
மாறிட்டு அது அந்த பூனை மாதிரி பல்ல காட்டிட்டு என்ன பண்ணுச்சு ஏது பண்ணுச்சுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி இவருக்கு காட்டின மாதிரியே அந்த ஜன்னல் வழியில வெளியில் போகுதாமா. இவங்க 3 பேரும் பார்த்துட்டு கத்த முடியாமல் அந்த இடத்துல அமைதியாக உக்காந்துருக்காங்க. அங்கே அப்படியே வெளியில் போகுது. வெளியில் போகவும் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியுமா, இறங்கி ஓடிடலாமா அப்படின்ட்டு பயத்தில் இருக்காங்க. 3 பேருமே ஒரு தைரியம் வந்தவங்களா எந்திரிச்சு ஜன்னல் வெளியில் போச்சுல்ல, பால்கனியில் போய் பார்க்கலாண்டா அப்படின்ட்டு ரவி இங்கே புத்திசாலித்தனமாக அந்த பால்கனி கதவை திறந்துட்டு வெளியில் போய் நின்று பார்க்குறாரு. வெளியில் அந்த பூனை போனதுக்கான அடையாளமே இல்லை. என்னங்கிறது இப்போ இவங்களுக்கு சுத்தமாக புரியல. சுத்தமாக புரியாதப்போ என்னன்னு நினைக்க முடியும், அது என்ன உருவம்னே தெரியல, எப்படி வந்தது முதல்ல. ஏன்னா வெளியில் டோர் கதவும் பூட்டி இருக்கு, இங்கே எப்படி வந்ததுன்னு தெரியல. இவங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இந்த நேரத்தில் அவங்க தூங்கவும் முடியாமல் அந்த பூனையை பார்த்த இதில் பயந்துட்டும் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 12 மணியும் ஆச்சு, 1 மணியும் ஆச்சு, 2 மணியும் ஆச்சு. இப்போ தூங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. விடிஞ்சால் எதுவும் ஜாலியாக பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நைட்டு பண்ண இந்த தொந்தரவுல இவங்களுக்கு இப்படி நடந்துட்டுருக்கு. மெதுவாக இப்போ திருப்பி தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பூனையெல்லாம் கத்தி முடிச்சிருச்சு, எல்லாம் ஆயிருச்சு. இப்போது பால்கனியிலிருந்து யாரோ உள்ளே வர்றாங்க. கதவை திறந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. மெதுவாக கதவை திறக்குது. 3 பேருமே இங்கே ஹாலில் தான் படுத்துட்டு இருக்காங்க. மெதுவாக கதவை திறக்கிற சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்க்குறாங்க. இங்கே கிச்சனில் இருந்த அந்த பூனை இப்போ ஒரு மனுஷன் மாதிரி பால்கனியிலிருந்து உள்ளே வருதாமா இவங்களை நோக்கி. 3 பேருமே அந்த இடத்துல அலறாங்க, கத்துறாங்க. இந்த கத்துற சவுண்டு எதிர்த்த மாதிரி இருக்கிற ரூமில் இருக்கிறவங்களுக்கு கேட்டதா என்னன்னு கூட தெரில, வரவும் இல்லை. இவங்க மட்டும் அலறிட்டு இருக்காங்க இவங்களோட ரூமில், கதறாங்க. அப்படி 3 பேருமே ஹால்லையும் இல்லை, பால்கனிலையும் போக முடியாது, கிச்சனுக்குள்ளேயும் போக முடியாது. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் உள்ளே ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. இந்த உருவத்தை பார்த்தோன்னுமே அந்த அளவுக்கு பயம் கொடுத்துருச்சு இவங்களுக்கு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. நான் தான் அப்போவே சொன்னலடா, இந்த மாதிரிலாம் எந்த விஷயத்தையும் ட்ரை பண்ண வேணாம், காட்டுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். இது என்ன உருவம்னே தெரியல. முதல்ல நீ எச்சினின்னு நினச்சி மந்திரத்தை படித்து அது உண்மையாக பொய்யான்னு கூட உனக்கு தெரியல, ஏன்டா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேட்குறாரு அவர் அழுதுட்டு. ஆனாலும் அவருக்கு பதில் சொல்ல முடியல, அந்த இடத்துல அமைதியாக தான் இருக்காரு. இப்போ 3 பேருக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ரூமில் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த உருவம் இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துட்டுருக்கு. அந்த சத்தம் எல்லாம் இவங்களுக்கு அப்படியே கேட்குதாம்மா. ஒரு மனுஷன் இப்போ நம்ம நடக்கிறோம்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலடி சத்தம் நம்மளுக்கு கேட்கும்ல, அதே மாதிரியே இப்போது அவங்களோட ரூமில் நாலாவதாக ஒரு பர்சன் நடந்துட்டு இருக்காங்க. நாலாவதாக ஒரு நபர் அந்த வீட்டில் நடந்துட்டு இருக்கிற சத்தத்தை இவங்க பயத்தோட இந்த மாஸ்டர் பெட்ரூமில் நிற்கிறாங்க.
அந்த ஃப்ளோர் பெட்டையும் அவசரத்தில் தூக்கிட்டு வந்து இங்கே போட முடியாது, எங்கேயாச்சும் படுத்து தூங்கி இருக்கலாங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. பயத்தில் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ இவங்க கையில் இருக்கிறது வெறும் மொபைல் மட்டும்தான். என்ன பண்ண முடியும்? சாமி பாட்டாச்சும் போட்டுட்டு பயத்தோடு இல்லாமல் இருந்திருக்கலாம். இங்கே அது நடந்துட்டுருக்கு. இது இந்த சவுண்டை அவங்க தெளிவாக அங்கே கேட்குறாங்க. தெளிவாக அந்த சத்தமும் கேட்குது. நடக்க சொல்லும்போது திருப்பி அதே மாதிரியே ஒரு பூனை இப்போ கோரமாக கோவத்தோட கத்திட்டு இருக்கு. இவங்க இங்கே ரூமை கதவை சாத்திட்டு உள்ளே நின்றுருக்காங்க. வந்து அந்த டோரோட வந்து புரட்டுது. அதாவது சரியாக சொல்ல தெரியல, இருங்க எனக்கு சொல்கிறேன். கதவை நகத்தை வச்சு புரண்டுன்னா ஒரு சத்தம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோவத்தில் அந்த பூனை மாதிரி இருக்கிற அந்த உருவம் சுரண்டுதாமா போட்டு. மனுஷன் கதவை தட்டினா கூட திறந்து பார்த்துடலாம். ஆனால் இவங்க பார்த்துட்டு அந்த உருவம் அந்த கதவை நகத்தை வச்சு கீறுற சவுண்டு இவங்களுக்கு கேட்குது. உள்ளே நின்றுட்டு இருக்கிற இவங்களுக்கும் உடம்பெல்லாம் கூசுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியல. நம்ம என்னத்தை பேசணும் என்ன வர வச்சோம் ஒன்றும் புரியலையே. இதில் 3 பேரும் அவசரப்பட்டு 3 ரத்தத்துளியை வேற கீழே ஒழுகு விட்டுருக்குமே, இதில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு வேற நம்மளுக்கு தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்காங்க. இந்த சத்தம் போன பின்னாடி மெதுவாக இவங்க கதவை திறக்கவும் இல்லை. அங்கே பயத்திலே தான் 3 பேருமே இருக்காங்க. கதவை திறக்காம பயத்தில் இருந்ததுனால அந்த சத்தம் மெதுவாக நின்றுச்சு. இப்போ இவர் சொல்கிறது ஆரோக்கியதாசு, விடியிற வரைக்கும் இங்கே இருப்போம், பாத்ரூமும் உள்ளதான் இருக்குது, விடிஞ்சதுக்கப்புறம் எது வேணாலும் பண்ணிக்கலாம்டா, எங்கன்னா போய் வெளியில் போயாச்சும் தெரிஞ்சவங்க யார்கிட்டனா பேசலாம், இல்லாட்டி ஊரில் அப்பா அம்மாட்டனாட்டும் பேசலாம்டா. இப்போ நம்ம கதவை திறந்துட்டு வெளியில் போக வேணாம், அது எந்த அளவுக்கு கோவத்தில் இருக்குன்னு கூட தெரியாது. வந்தது முதல்ல என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல, அப்புறம் தானே நம்ம அதை என்ன பண்ண முடியுங்கிறத யோசிக்க முடியும் அப்படின்னு ஒன்று ஒன்றா யோசிச்சு யோசிச்சு பேசுகிறாராமா. இப்போ இவர் தான் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட மாதிரி உணர்றாரு ஆரோக்கியதாஸ் தான். மற்ற 2 பேருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுருக்காங்க. இன்னமும் அவங்க பயத்தில் தான் இருக்காங்க. மெதுவாக இப்போ வந்து இவர் சொல்கிறார் ரவி, சரிடா பயப்படாதடா ஆரோக்கியா, நம்ம பார்த்துக்கலாம் எதுனாலும், இரு நீ சொல்கிற மாதிரி இந்த ரூம்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அப்பார்ட்மெண்ட்டு கதவை யாரோ திறந்துட்டு வெளியில் போகிற மாதிரி சத்தம் கேட்குது. இன்னொரு நபர் இவங்க கூட இருந்துட்டு அந்த கதவை திறந்துட்டு வெளியில் போனால் எப்படி சத்தம் வரும், அந்த மாதிரி இப்போ அந்த கதவை திறந்துட்டு யாரோ வெளியில் போகிறாங்க. திருப்பி டோர் சாத்துது. அந்த சத்தத்தை இவங்க நல்லா உன்னிப்பாக கேட்குறாங்க. அப்படி கேட்டுகிட்டே இருக்க சொல்லும்போது இவங்க வெளியில் போகலாம், போய் பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் அப்படி முடிவுக்கு வர்றதுக்குள்ளேயே இங்கே அந்த டோரை திறந்துட்டு வெளியில் போனாங்கல்ல, இப்போ டோரை யாரோ நாக் பண்ணுறாங்க. வேக வேகமாக நாக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கதவை திறந்து தான் ஆகணும், ஏன்னா வேற யாருன்னா வெளியில் நின்றுருந்தா அப்படிதான் இவங்களும் நினைக்கிறாங்க. ஆனாலும் பயத்துல கதவை திறக்காம அங்க அப்படியே தான் உள்ளுக்குள்ள நடுக்கத்தோட நின்றுருக்காங்க. அப்படி உண்மையில இவங்களுக்கு என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு, அவங்க எச்சனி மாந்தரன்னு நினச்சி மொட்டை மாடியில் போய் ஒரு கோலத்தை போட்டு ஒரு 6 விளக்கை ஏற்றி வச்சு இவங்க 3 பேருமே தேவையில்லாமல் அவங்களோட பிளட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே இருக்கிற உருவமும் என்னங்கிறது இவங்களுக்கு சரியாக தெரியல. அப்படி இவங்க யட்சினியை தான் வர வச்சுட்டாங்களா, அவங்க தான் இப்படி வந்து இவங்களை தொந்தரவு பண்ணிருக்காங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை நான் அடுத்த பாகமாக போடுறேன். ஏன்னா இந்த கதை இன்னமும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 50 நிமிஷம் கூட வந்துடலாம். அதனால தான் இந்த பகுதி 2ஆக போடுறேன். நீங்கள் முழுசாக கேட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பகுதியில் இவங்க அனுபவித்த அமானுஷ்யம் உங்களுக்கு எப்படி தெரியுது, அதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் கதையை முழுசாக கேட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போட ஓரளவுக்கு உத்வேகமாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது, அடுத்த கதை இல்லை, மாற்றி சொல்லிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையோட கண்டினியூ அடுத்த பாகமாக பார்க்கலாம். அது வரைக்கும் என் கூடவே கண்டினியூவில் இருங்க. அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends.